நிறைய பேர் வந்து இந்த லிவர் கெட்டு போச்சு, லிவர் டீடாக்ஸ் பண்ணணும், லிவரில் நிறைய வந்து டாக்ஸின் இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குது, லிவரில் ஏதோ பிரச்சனை ஆகிறதுனால வேறு ஏதாவது பிரச்சனையெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த லிவரை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தேடுறதுல நிறைய பேர் கேட்டது விஷயம் இந்த தவசி முருங்கைக்கீரை. தொடர்ந்து பயன்படுத்துனதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாள்லேயே வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, கால் மத வந்து இதெல்லாம் குறைஞ்சிருக்கு, ஃபேட்டி லிவர் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்றாங்க. ஒரு சில ரிப்போர்ட் எடுத்து எனக்கு வந்து இருபது நாள் இருபத்தஞ்சி நாள்லேயே வந்து குறைஞ்சிருக்கு சார், ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூட கண்டினியூ பண்ணுறாங்க. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து தவசி முருங்கை கீரை இருக்கு இல்லைங்களா, அதை பற்றியான ஒரு வீடியோ வந்து மக்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக கொடுத்துருந்தோம். நிறைய பேர் அதனுடைய அவேர்னஸ்னால அங்கங்கே எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து தங்களுடைய வாழ்வில பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அந்த அவேர்னஸ் அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து கேட்டாங்க, இந்த பவுடர் வந்து கிடைக்குமா, இந்த இலை கிடைக்குமா, செடி கிடைக்குமான்னு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் மட்டும்தான் இலையே வரும். அந்த மாதிரி ஒரு ரேரான ஒரு ஹெர்பல் தான். அது ஹில்ஸ் ஏரியாவில் தான் வந்து மேக்ஸிமம் கிடைக்கும். அங்கேயும் பார்த்திங்கன்னா யாரும் பயிரிட்டு வர அளவுக்கெல்லாம் அதெல்லாம் மூலிகை கிடையாது, அது தானாக வளைஞ்சு வரக்கூடிய ஒரு மூலிகை தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ எங்கேயாவது ஒன்று ரெண்டு தான் அதை பயிரிடுவாங்க, அது ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு இதுதான். ஸோ மக்கள் கேட்டதுக்காகவே இதை வந்து நாங்கள் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த லிவர் கெட்டு போச்சு, லிவர் டீடாக்ஸ் பண்ணணும், லிவரில் நிறைய வந்து டாக்ஸின் இருக்குது, ஃபேட்டி லிவர் இருக்குது, லிவரில் ஏதோ பிரச்சனை ஆகிறதுனால வேறு ஏதாவது பிரச்சனையெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த லிவரை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தேடுறதுல நிறைய பேர் கேட்டது விஷயம் இந்த தவசி முருங்கைக்கீரை. ஸோ இதோடைய கூட்டு சூரணமாக நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். மக்கள் வந்து நிறைய வாங்கி பயன்படுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த தவசி முருங்கை கீரையோடைய கூட்டுச்சூரணத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் பொழுது ஸோ லிவர் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் வந்து படிப்படிப்படியாக உங்களுக்கு குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அவ்வளோ சூப்பரான ஒரு விஷயம். பீட்டோல் பற்றாக்குறையினால் வந்து பார்த்திங்கன்னா கை கால் மரத்து போயிருக்கும். ஸோ ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி சாப்பிடணும் போல் தோணும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மாறி மாறி உடம்புல ஏற்படுறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். லிவர் பிரச்சனைனால வரக்கூடிய ஒரு குறைபாடுங்களும் தான். ஃபேட்டி லிவர் அதிகமாச்சுனாவே சொல்லவே வேணாம். உங்களுக்கு லிவர் கம்ப்ளைண்ட் ஆகுதுன்னா ஹோல் பாடியும் அடுத்தடுத்த கம்ப்ளைண்ட்டுக்குள்ளே வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ ஹோல் பாடி பிரச்சனையை வந்து குறைக்கணும் அப்படின்னா லிவரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்துக்க வேண்டியது. ஸோ லிவர் வந்து உடம்போடைய ஒரு பெரிய ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் பேர் வேலை செஞ்சால் ஒரு ஃபேக்ட்ரியில் எவ்வளோ ப்ரொடக்ஷன், எவ்வளோ உற்பத்தி நடக்கும், எவ்வளோ வேலைகள் அங்கே இருக்குமோ அது போல் இந்த லிவரு அவ்வளோ ஃபங்க்ஷனிங், மொத்த உடம்புக்கு தேவையான எல்லா வேலைகளுடைய சின்ன சின்ன ஒர்க்கையாவது இந்த லிவர் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போது மொத்தத்துக்கும் நமக்கு லிவர் எவ்வளோ பெரிய வேலை செஞ்சு கொடுக்குதுன்னா உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கான்ஸும் ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா இந்த லிவர் வந்து சரியாக வேலை செய்யணும். அப்போ லிவர் வந்து சரியாக வேலை செய்யணும்னா லிவரை நம்ம அப்பப்போ சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம நிறைய உணவு பழக்க பழக்கங்கள்லேருந்து, இல்லை நம்ம தேவையில்லாத உணவுகளை, இல்லை ட்ரிங்க்ஸ், இல்லை ஸ்மோக்கிங், ஏதோ தேவையில்லாத ஹேபிட்ஸு வந்திருக்கும், தெரியாமல் வந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஸோ இதை நம்ம வந்து எடுத்து நம்ம லிவரை வந்து பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இது மக்கள் வந்து வாங்கி பயன்படுத்துகிறாங்க. தொடர்ந்து பயன்படுத்துனதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து எனக்கு ஒரு ஒரு டோஸ்லேயே நல்லா தெரியுது, ஒரு பதினஞ்சு இருபது நாள்லேயே வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, கால் மத வந்து இதெல்லாம் குறைஞ்சிருக்கு, ஃபேட்டி லிவர் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்றாங்க. ஒரு சிலர் ரிப்போர்ட் எடுத்து எனக்கு வந்து இருபது நாள் இருபத்தஞ்சி நாள்லேயே வந்து குறைஞ்சிருக்கு சார், ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூட கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ அதிகபட்சம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது நாளில் உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். சரிங்களா? வாங்கி பயன்படுத்துங்க, நல்லா ஆரோக்கியத்தோடு இருங்க. நன்றி.